கண்டிக்கிறீங்களா? ஆ ஆ தெரியுமா? இது இது தெரியாதாக்கள் யாரும் மீக்கிறோம் இல்ல. ரைட்
தெரியாம சொல்லுங்க.
ரைட். இது இது தெரியுமா? ரைட். முதலாவது பிறந்தது இதா? இதா? இதுதான் முதலாவது பிறந்தது, இது ரெண்டாவது பிறந்தது. சரிதானே? ரைட். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இது ரைட். இதுவும் இது ஒண்டா இல்லாட்டி வேறையா? இது வேற, இது வேற. இது ரெண்டும் இது ரெண்டும் ஒண்டா வேறையா? சொல்லுங்க. இது செய்யற வேலையை இது செய்தா? இது செய்யற வேலையை எது செய்தா? செய்யாதா? சொல்லுங்க. வித்தியாசம் என்ன இது ரெண்டுக்கும் இடையில? இது கொஞ்சம் சிறுசு, இது பெருசு. வேற ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? எனக்கு அதுதான் தெரியும். இருக்குதா? ரைட். ஏதோ ஒரு வகையில இருக்குது. சரி, இப்ப இதை பார்க்கச்சல உங்களுக்கு பழைய ஒரு காலம் ஞாபகம் வருமா? இப்ப இது இருக்குதா? இல்லை. இது முக்கியமா வெளிநாட்டுள்ளாக்களுக்கு மிச்சம் பிரயோசனமா இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா? என்னத்துக்கு? பாட்டு கேட்கறதுக்கு. சரி, வேற? ரைட். அந்த காலத்துல இந்த ஐஎம்ஓவா வாட்ஸ்அப் ஒன்றுமே இல்லை. யாராவது நாட்டுக்கு போறாங்கன்னு என்ன செய்வாங்க? டப் பண்ணி மனைவி கொடுக்க சொல்லி இல்லாட்டி உம்மா அப்பா கொடுக்க சொல்லி அனுப்பிடுவாங்க. போய்த்து சேர்ந்தா அல்ஹம்துலில்லாஹ். ரைட். திருப்பி அவங்க அவர் நாட்டுக்கு போனவர் திருப்பி இங்கு வரும்போது அங்கே என்ன செய்வாங்க? நான் அங்கே உங்களோட மனைவி புள்ள எல்லாம் சண்டை பிடிச்சி பேசி ஒரு கசட்டை அனுப்புவாங்க. இப்போ இதை கணக்கே இல்லை நம்மளுக்கு. இது நம்ம அந்த காலத்துல இதுதான் எங்களோட வாழ்க்கையாவே இருந்துச்சு, அப்படியா இல்லையா? இன்னொன்று வரும்போது இதை நம்ம என்ன செய்யறோம்? ரைட். இப்ப இது எல்லாத்துக்கும் உள்ள ஒத்துமை என்ன? இது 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 என்ன என்ன செய்து இதெல்லாம் எல்லாத்தையும் என்ன செய்து பதிவு பண்ணு. இதுல வீடியோ பார்க்கலாமா? இதுல பார்க்கலாம். இதுல வந்து வாய்ஸ் மட்டும்தான். சரிதானே? ரைட். சரி, இப்ப இதெல்லாம் வந்து என்ன செய்யுது? என்ன செய்யுது? பதிவு செய்யுது. எவ்வளவு பதிவு செய்யும்? இதுல 8ண்டா 8 தான், 100ண்டா 100 தான், 101வது செய்யலுமா ஏதாவது? இதுல 60 நிமிஷம்டா 60 தான், 61 கிடைக்குமா? இடம் கிடைக்காது. ரைட். இப்ப இதில் உள்ள விஷயம் இது நம்ம இருக்குது, இது உடஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, உள்ள எடுக்கலாமா? உடங்கி நெருங்கி ஒன்றும் இல்லை, எடுக்கலாமா திருப்பி? ஏல. அல்லது தண்ணிக்குள்ள விழுந்துட்டு போற இடத்துல இளமாயிட்டு. இப்ப இதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யும்? எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ரைட். இப்ப இதுல தேவையான விஷயங்களை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கொள்றோம். அப்படியா இல்லையா? யாராவது ஒருத்தர் கோல்ல பேசினது ஏசினது இதெல்லாத்தையும் நம்ம என்ன செய்வோம்? ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொள்ளும். எப்பயாவது ஒரு நாளைக்கு தேவைப்படும் அப்படின்னா இல்லையா? போட்டு காட்டுறதுக்கு. சண்டைக்கு வந்தாண்டா என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது, வாய பொத்து என்ன சொல்லுவோமா இல்லையா? என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது. அப்ப அவர் என்ன செய்வார்? வாயை பொத்தி கொண்டு ஒன்றும் செய்யாம வைத்துருவார். என்னத்துக்கு அது பயம்? அவர் செஞ்சது பிழை. பிழை அப்படியே என்ன செய்யப்பட்டிருக்குது? ரெக்கார்டிங் ஆகிக்குது, எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்குது. திறந்தா யாருக்கு அவமானம்? அவருக்கு தான் அவமானம். அப்ப அவர் என்ன செய்வாரு? பொத்தி கொண்டு போயிடுவார். ரைட். இது நம்ம ரைட். இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் இது 8 GB, 10 GB, 30 GB, 32 GB அப்படித்தான் வருது. இந்த உலகத்துல நடக்கிறது எல்லாத்தையும் ஒரு சாமான் சேவ் பண்ணி கொண்டிருக்குது. என்ன அல்லாஹ் பாதுகாக்கிறான், அது வேற விஷயம். வேற எப்படி?
அவன் அவமானப்பட்டோம். அவன் மேல அவமானப்பட்டோம்.
ரைட், பட்டோலை. வேற வேற என்ன? நாங்க வாழ்ற பூமி இருக்குது இல்லையா? நம்ம வாழ்ற பூமி எல்லாத்தையும் என்ன செய்யுது? சேவ் பண்ணி கொண்டே இருக்குது. நீங்க என்ன எங்க போனீங்க, இவர் என்ன செஞ்சார், அவர் என்ன செஞ்சாரு, எல்லாத்தையும் அதை என்ன செஞ்சு கொண்டீங்க? உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து 8 GB முடிஞ்சிச்சு, எனக்கு இதுக்கு பிறகு சேவ் பண்ணலாம் அல்லாட்ட சொல்லுமா? இல்லை. நீங்க தோண்டி மலை உடைச்சாலும் சரி, பில்டிங் கட்டினாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அது என்ன செய்யுது? அதோட வேலையை செஞ்சு கொண்டிருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் என்னன்னு சொன்னா, இதா ஜுல்ஜிலத்தில் அர்லு ஜில்சாலஹா அஸ்காலஹா. அப்ப அந்த நேரத்துல மறுமை நாளை பத்தி அல்லாஹ் சொல்றானா இல்லையா? சொல்ற நேரத்துல அதுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ற நேரத்துல மனுஷன் என்ன நடந்துச்சு இந்த பூமிக்கு, இவ்வளவு நாளும் நல்லா இருந்துச்சு, இன்றைக்கு குழம்பு, அப்படியா இல்லையா? ரைட். இந்த நேரத்துல யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா, பூமி என்ன செய்யும் அந்த நேரத்துல? பேசும். எதை பேசும்? இந்த உலகத்தில் என்ன நடந்தது எல்லாத்தையும் என்ன செய்யும்? சொல்லிக்கொண்டே இருக்கும். பி அன்ன ரப்பக அவ்ஹாலா. யாரு பேச சொன்னது? அல்லாஹ்வுக்கு தான் பேச சொன்னது. ரைட். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின், சின்னது செஞ்சாலும் நம்ம என்ன செய்வோம்? எல்லாம் சேவ் ஆகிருக்கும். பெரியது செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் சரி, தீங்கு செஞ்சாலும் சரி, எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கும்? எல்லாம் சேவ் பண்ணப்பட்டிருக்கும். சரி, இப்ப நாங்க ஒரு தவறு செய்ய போறோம்னு சொன்னா யாருக்கு தெரியாம செய்யணும்?
தெரியாம செய்யணும், செய்யலாம்.
செய்யலாமா இல்லையா? செய்யலாம். ரைட்.
எல்லாம் தெரியாம செய்யணும்.
நம்ம மாட்டுப்படக்கூடாது. இந்த உலகத்துல செய்யற தவறு மாட்டுப்படக்கூடாது. எப்படி செய்யலாம்?
எல்லாரும் மாட்டிதான் ஆகணும்.
ஒன்றோ பூமி பார்த்து கொண்டிருக்குது, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்.
ஒன்றும் ஆரம்பத்துக்கு
இது ரெண்டையும், இது ரெண்டும் இல்லாத இடம் ஒன்று ஈக்குதா?
இல்லை
ஈக்குதா? அப்ப நம்மளுக்கு பாவம் செய்யலாமா?
கூடாது.
சரி, பாவம் செஞ்சா அது என்ன ஆகும்? நம்ம தௌபா செய்யலண்டா, நம்ம திருந்தல்லண்டா, அதெல்லாம் என்ன ஆகும்? அப்படியே பதிவாகி கொண்டே இருக்கும். எப்ப கிடைக்கும்? மறுமையில எல்லாம் கிடைக்கும். கிடைக்கிற நேரத்தில் எடுத்துக்கொண்டு தான் பார்ப்போம் என்ன. அப்பதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், அந்த நேரத்துல ஏடுகள் எல்லாம் என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். கொடுக்கப்படுற நேரத்துல அவங்க சொல்லுவாங்க என்ன, பாவிகள் பாவம் செஞ்சு கொண்டு இந்த உலகத்துல அநியாயம் செஞ்சு கொண்டிருந்தாக்கள் சொல்லுவாங்க, யா வைலத்தனா மாலிஹாதல் கிதாப், இந்த ஏட்டுக்கு என்ன நடந்துச்சு? அல்லாஹ் எங்கட ஏட்டத்தான் தாரான், சரிதானே? இந்த ஏட்டுக்கு என்ன நடந்துச்சு? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸா, சின்னது பெருசு எல்லாம் எழுதி வச்சிருக்குது. நான் சின்ன பொய் சொன்னது, பெரிய பொய் சொன்னது, யாருக்கும் தெரியாம ரூமுக்குள்ள வச்சு மனைவிக்கு அடி அடின்னு அடிச்சது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிக்குது. நம்மளுக்கு தெரியுமா? நம்ம எல்லாம் செய்யறோம். ஆனா எல்லாம் அதுல இருக்குது. என்ன, மனைவிக்கு ஏசினது, தேவையில்லாம ஏசினது, அது செஞ்சது, இது செஞ்சது எல்லாம் பாய்ச்சி கொண்டே போவோம். அந்த நேரத்துல எங்களுக்கு ஒரு பயம் ஒன்று வரும், சரிதானே? இப்ப எல்லாம் ரெக்கார்ட் ஆகுதா? ரைட். இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, எதை ரெக்கார்ட் ஆக்குது? பூமி எங்களை ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்குது. அதே மாதிரி எங்கட பட்டோலைகள் எங்களுக்கு எங்கட விஷயத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தருவான், உங்கள்கிட்ட உங்களுக்கு தருவான், இவரிடது இவரிடத்துக்கு போகும். சரி, இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம செய்யறது எல்லாத்தையும் நம்மட தோல், கரண்ட் தேவையில்ல, யூஎஸ்பி தேவையில்ல, லெப்ட் தேவையில்ல, ரேடியோ தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யுது? எதிர் சேவாக்குது. எங்கட தொடை, கால், கை எல்லாம் என்ன செய்யுது? சேவாக்குது. சேவாக்கு வச்சு கொண்டிருக்கும், ஆனா சொல்லாது. எப்ப சொல்லும்டா, ரைட், இந்த நேரத்துல எங்கட காது, பார்வை இதெல்லாம் வந்து என்ன செய்யும்? நாங்க செய்யறது எல்லாத்தையும் அல்லாஹ்கிட்ட சொல்லும், சரிதானே? இந்த நேரத்துல நம்ம கேட்போம், வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா. நம்ம யாரை பார்த்து கேட்போம்? உங்களை பார்த்து நான் கேட்கிறல்ல, என்ன பார்த்து நீங்க கேட்கிறல்ல, யார் யாரை பார்த்து கேட்கிறேன்? நான் பார்த்து ஏன்ட கையை பார்த்து தான் கேட்கிறேன், நான் ஏன்ட காதை பார்த்து தான் கேட்க போறேன், நான் ஏன்ட தொடையை பார்த்து தான் கேட்க போறேன். லிம ஷஹித்தும் அலைனா, என்ன அல்லாஹ் கிட்ட மாட்டி கொடுத்தாய்? எனக்கு என்னை பத்தி ஏன் அல்லாஹ்கிட்ட எனக்கு எதிராக சாட்சி சொன்னாய்? இந்த நேரத்துல நம்ம அடிக்கலாமா? கைக்கு காலுக்கு அடிக்கலாமா? என்ன செய்யலாம்? அந்த கால் சொல்லும், அந்த பதில் சொல்லும், எங்களுக்கு திருப்பி சொல்லும். அந்த கனல்லாஹுல்லதி அந்த குல்லசை. அல்லாஹ் எல்லாரையும் பேச வைக்கிறான். மாடு பேசுது, ஆடு பேசுது, மனுஷன் பேசுறான், எல்லாம் பேசுதா இல்லையா? தோளுக்கு இங்க பேசலாமா? உலகத்துல பேசுதா இது? இல்லை. ஆனா பேச வைத்த அல்லாஹ் எங்களை என்ன செய்யறான்? மறுமையில எங்களுக்கு பேசுறதுக்குரிய சக்தியை தந்தான். அதனால நாங்க என்ன செய்யறோம்? பேசுறோம். சரிதானே? சரி, இப்ப நம்ம யோசிக்கணும், நான் செய்யற எல்லாம் வந்து என்ன செய்யப்படுது? எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. ரெக்கார்ட் ஆக்குறத அழிக்கலாமா? ஏலதான் ஏழும். நம்ம ஒரு பாவம் செஞ்சிட்டோம்டா, அந்த பாவத்தை வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு கதறி அழுது நான் பாவம் செஞ்சிட்டேன் என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லி கேட்டான்னு சொன்னா என்ன நடக்கும்? உடனே அழிபடும். அப்படியா இல்லையா? அந்த பாவம் என்ன செய்யாது? அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான். நம்ம தான் மனைவி 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு தவறு செஞ்சா, சரிதானே? 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு தவறு செஞ்சு 2 வருஷத்துக்கு பின்னாடி அதே மாதிரி ஒரு தவறு நடக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? மனைவி மன்னிப்பு கேட்டெல்லாம் முடிச்சாச்சு, அதுக்கு பிறகு வாழ்க்கை போகுது. நம்ம என்ன செய்வோம்? பழச சொல்லி காட்டுவோமா இல்லையா? நீ அந்த ஆண்டும் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ இப்படித்தான் நடந்து கொண்டாய், அப்படியா இப்படியான்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் மன்னிச்சாச்சா முடிஞ்சு, பழசெல்லாம் என்ன செய்ய மாட்டான், துறக்க மாட்டான். அதனால நாங்க செய்யற எல்லாத்தையும் வந்து நான் செய்யறது பாதுகாக்கப்படுது, சேவாகுது. நான் நல்லது செய்யணும், மோசமானத்திலிருந்து நம்ம என்ன செய்யணும்? எங்கேயுமே நம்ம என்ன செய்யலாது, தப்பித்து கொள்ள இயலாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்லது செய்யறதுக்கு அருள் பாலிப்பானாக. வாஹிரு தவானா.